அத்தியாயம் 16. கௌதம் தன் அம்மாவை அழைத்து கொண்டு ANK ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைந்தான். இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் அண்ணா வைத்திருக்கிறாரா, பரவாயில்ல என்று பிரபா கூறிக்கொண்டே வந்தாள். அதை கவனித்தும் கவனியாதவன் போல உள்ளே நுழைந்தவன் அவளை நேரே வேணுவின் கேபினுக்கு அழைத்து சென்றான். அங்கே வேணு தயாராக எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடித்து வைத்திருந்தார். பிரபா கையெழுத்து போட்டவுடன் எல்லா ஸ்டாஃபையும் அழைத்து அறிமுகப்படுத்தி வைத்தார். அவளுக்கு என்று ஒரு கேபின் தயாராகி ரெடியாக இருந்தது. அந்த சீட்டில் போய் அமர்ந்ததும் கங்க்ராட்ஸ் பிரபா என்ற முதல் வாழ்த்து வேணுவுடையதாக இருந்தது. கௌதமும் அம்மாவை வாழ்த்தி விடை பெற்றான். கௌதம் வெளியே செல்வதற்கும் ஊர்மிளா தன் ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. ஹாஸ்பிட்டல் வாசலில் அவளை பார்த்தவன், ஹலோ டாக்டர்மா, குட் மார்னிங் என்றான். அவனை பார்த்ததும் பேசலாமா அல்லது வேண்டாமா என்று அவஸ்தையாக புன்னகைத்தவள் குட் மார்னிங் என்று சொல்லிவிட்டு படிகளில் ஏறினாள். என்ன மேடம், ஆக்சுவலா நான் தான் உங்களை பார்த்தா தலை தெறிக்க ஓடணும், ஆனா நீங்க ஓடுறீங்க, என்ன விஷயம் என்று அவளிடம் பேச்சு கொடுத்தான். உண்மையில் கௌதமுக்கு அவளிடம் இருந்து ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. அவள் முதலில் தன்னை அடித்துவிட்டு பின்னர் சாரி கேட்டதில் இருந்து ஒன்றை அவன் புரிந்து கொண்டான். முதலில் எவனோ இடுப்பில் கை வைத்து விட்டான் என்ற கோபத்தில் அடித்தவள் பின்னர் நிமிர்ந்து பார்த்ததும் மிகவும் வேண்டிய நபர் என்பதால் மட்டும்தான் சாரி கேட்டு உள்ளாள். நம்மை பார்த்தது இல்லை. அப்படியானால் தன்னை போல வேறு ஒருவரை அவளுக்கு தெரியும். தன் சாயலில் அப்போது அது யார்? இதுதான் மனதில் இருக்கும் $1 மில்லியன் கேள்வி. இதற்கு பதில் கண்டிப்பாய் வேணு அங்கிளிடம் இருந்து கிடைக்காது. ஆனால் கண்டிப்பாய் இந்த டாக்டருக்கு தெரிந்திருக்கும் என்று நம்பினான். அதனாலேயே அவளிடம் பேசுவதற்கு அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டினான். அவன் பேச்சுக்கு என்ன பதில் சொல்வது என்று முதலில் யோசித்தவள் பின்னர் சமாதானமாக, நான் தான் அன்றைக்கே சாரி கேட்டுவிட்டேனே, நீங்க இன்னும் அதை மறக்கலையா என்றாள். மறக்கணும்னா நமக்குள்ள ஒரு டீல் வச்சுக்கலாமா? நாம இப்போதிலிருந்து ஃப்ரெண்ட்ஸ் என்று கையை நீட்டினான். மறுக்க முடியாமல் நீட்டிய கையை பற்றி குலுக்கியவள், ஓகே, எனக்கு நேரமாகிவிட்டது, இன்னொரு நாள் பார்க்கலாம் சார் என்றவளை இடையிட்டது அவன் குரல். No sir, call me Gautham. Gautham மனசுக்குள் சொல்லி பார்த்தவளுக்கு அந்த பெயர் என்னவோ மிகவும் பிடித்தது. அவனை ஓர விழியால் பார்த்தவளுக்கு மாநிலத்தில் கம்பீரமாகவும் அதோடு சிரித்த முகமாகவும் இருந்த அவன் தோற்றம் மனதில் பதிந்தது. ஓகே என்றவள், ஆனால் ஒரு கண்டிஷன், ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் டாக்டர் என்றாள். அதற்கு அவன் உடனே புரிந்த பாவனையில், அப்ப உங்ககிட்ட பேசணும்னா வெளியில வைத்து பேசுகிறேன், ஓகேவா என்று கூறிவிட்டு சென்று விட்டான். சரியான விடா கண்டனா இருக்கானே என்று மனதுக்குள் நினைத்தவள் ஹாஸ்பிட்டலுக்குள் சென்றாள். இவளுடைய கேபினுக்கு சென்றவள் அன்றைய ஓபியை கவனிக்க ஆரம்பித்தாள். சற்று நேரத்தில் அங்கு வந்த டியூட்டி நர்ஸ், மேம், புது டாக்டர் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க என்று கூறினாள். மேலும் அவளே, ரொம்ப அழகா இருக்காங்க மேம், ஏதோ ஃபாரின்ல இருந்து இங்கு இப்பதான் வந்திருக்காங்களாம் என்று அதிகப்படி தகவலையும் கூறினாள்.
தன்னுடைய ஓபி முடிந்ததும் வெளியே ரவுண்ட்ஸ் வந்தவள் புதிய டாக்டருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் பொருட்டு அவர்கள் கேபினுக்குள் நுழைந்து எக்ஸ்கியூஸ் மீ என்று அழைத்தவளுக்கு எஸ் கமின் என்ற பதில் கிடைத்தது. உள்ளே நுழைந்து congrats doctor, I am doctor Urmila என்றாள். தேங்க்யூமா என்ற பிரபா டாக்டர் ஊர்மிளாவை அளவிட்டாள். கொடி போன்ற மேனியில் நல்ல அடர்ந்த கனகாம்பர நிறத்தில் வெள்ளை குட்டி பூக்கள் மலர்ந்த ஜார்ஜெட் சாரி, அதற்கு மேல் டாக்டருக்கு உரிய வெள்ளை கோட், நீண்ட பின்னல், நெற்றியில் ஒரு சிறிய பொட்டு, கழுத்திலும் காதிலும் சிறிய தங்க அணிகலன்கள். அவளுடைய சிவந்த நிறமும் தீர்க்கமான முகவாயும் கவிதை பேசும் கண்களுமாய் பேரழகியாக இருந்தாள். உட்காருங்க என்று அவளிடம் சொன்னாள் பிரபா. Thanks doctor என்று அருகில் அமர்ந்தவள், நீங்க என்ன பேர் சொல்லியே கூப்பிடுங்க டாக்டர் என்று கூறிவிட்டாள். ஓகேமா என்று பிரபா அவளிடம் பேச ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரம் கழித்து பிரபா அவளிடம், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம் என்று கூறி கிளம்பினாள். கௌதம் அம்மாவுக்கென்று தனி கார் வாங்கி டிரைவர் அப்பாயின்மெண்ட் செய்து அதில் அம்மாவை போய் வர செய்தான். அவனுக்கு அவனுடைய கம்பெனி வேலைகள் முழு மூச்சாய் இருந்தது. ஒரு மாதம் கடந்த வேளையில் ஒரு நாள் இரவு 9 மணி வாக்கில் தன் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ரோட்டின் ஓரமாய் ஊர்மிளா நிற்பதை பார்த்தவன் காரை ஒதுக்கிவிட்டு இறங்கி, ஹாய் டாக்டர், குட் ஈவினிங் என்றான். அதிர்ந்து திரும்பியவள் அவளை பார்த்ததும் நிம்மதி அடைந்து குட் ஈவினிங் என்று முணுமுணுத்தாள். என்ன விஷயம் என்று கேட்டவனே, அடமடையா என்பது போல பார்க்கவும், இது கூட தெரியலையா என்று நினைக்கிறீங்களா என்று அவளின் நினைப்பை சொன்னவன், ஓகே சாவி கொடுங்க என்று வாங்கியவன் அதை நகர்த்தி சென்று அருகில் இருந்த கடையில் நிறுத்தி, நாளை வந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு வந்து, காரில் ஏறுங்க, நான் டிராப் பண்றேன் என்றான். அவள் காரில் ஏறியதும், உங்க வீடு எங்க என்று கேட்டான். அவன் வீடு செல்லும் வழியே இருந்ததை மனதுக்குள் நோட் பண்ணியவன் அவளிடம், நீங்க ஏன் கார்ல வரக்கூடாது? டியூட்டி ஷிஃப்ட் இருக்கும் இல்லையா, அப்ப கார் தான் பெஸ்ட், அதான் கேட்டேன் என்றான். இதுவரை அப்படி யோசிக்கல என்றவளிடம், ஓகே நீங்க ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட ஃப்ரீயா பேச மாட்டீங்க, அப்ப வெளியில எங்க மீட் பண்ணலாம் என்றான். வெளியிலா? அதற்கு அவசியம் என்ன என்றவளிடம், பின்னர் ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி டெவலப் பண்றது என்று கேள்வி வேறு கேட்டான். அவன் வளர்ந்த நாட்டில் அவன் வளர்ந்த விதம் அப்படி. இது தெரியாத அவள் அவனை முறைத்து பார்த்தாள். அவள் முறைப்பதை கண்டதும் தான் ஏதோ தவறாய் கேட்டுவிட்டோம் என்று புரிந்தது அவனுக்கு. சமாளிக்கும் விதமாய், மேம் நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன், அடிக்கணும்னா சொல்லுங்க, காரை நிறுத்திட்டு அடி வாங்கிக்கிறேன், ஓட்டும் போது அடிச்சா ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்கு என்று அவன் சொன்ன பாவனையில் அவள் கலகலவென்று சிரித்து விட்டாள். அப்போதுதான் அவளை நன்கு கவனித்தான். நல்ல பச்சை கலர் சில்க் காட்டன் சாரியில் வேலை செய்த களைப்பையும் மீறி வசீகரமான முகத்துடன் அழகாக சிரித்து கொண்டிருந்தவளை வியப்பாய் பார்த்தான்.
பொதுவாக அவன் வளர்ந்த நாட்டில் பெண்களை தொட்டு பேசுவது மற்றும் அவர்களுடன் தனியாய் நேரம் செலவழிப்பது எல்லாமே மிகவும் கேஷுவலான ஒரு செயல். ஆனால் இங்கு ஒருவரிடம் பழகுவதற்கு கூட வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலை. ஆனால் இந்த சூழ்நிலையை மிகவும் விரும்பினான். ஆக்சுவலா நான் பிறந்தது மட்டும்தான் இங்க, வளர்ந்தது எல்லாம் ஃபாரின்ல. அதனால இங்க உள்ள சிஸ்டம்ஸ் எல்லாம் தெரியாது. ஸோ நான் கேஷுவலா கேட்டது தப்பா எதுவும்னா நீங்க என்கிட்ட நேரடியா சொல்லலாம், நான் தப்பா நினைக்க மாட்டேன் என்றான். அவனின் வெளிப்படையான பேச்சு அவளை கவர்ந்தது. அதற்குள் அவள் வீடு வந்திருக்கவே அவள் இறங்கிக் கொண்டு thanks என்றாள். மாடியும் கீழேயுமாக உள்ள போர்ஷன் அது. அதில் மாடியில்தான் ஊர்மிளா வீட்டினர் இருந்தனர். அவனிடம் அவளின் ஸ்கூட்டி சாவி இருந்தது. அதை வாங்க மறந்து விட்டாள். அவனுக்கு நினைவு இருக்கத்தான் செய்தது. ஆனால் அவன் கொடுக்கவில்லை. மறுநாள் ஸ்கூட்டி சாவியும் தன்னிடம் இல்லை, அவன் நம்பரும் தெரியாது. என்ன செய்வது என்று யோசித்தவாறே ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் வந்துவிட்டாள். மதிய நேரத்தில் வார்டுபாய் ஒருவன் அவளிடம் வந்து, மேம் உங்க ஸ்கூட்டி சாவி ரிசப்ஷன்ல கொடுத்தாங்க என்று கொடுத்து சென்றான். 5 மணிக்கு டியூட்டி முடிந்து கிளம்பும் போது ரிசப்ஷனில் உள்ள போன் அடித்தது. ரிசப்ஷனிஸ்ட் எடுத்து பேசிவிட்டு, 1 மினிட் சார், இதோ கொடுக்கிறேன் என்று கூறி, டாக்டர் மேம் போன் உங்களுக்கு தான் என்க. யாருப்பா என்று கேட்டதற்கு தெரியல மேம் என்றாள். ஹலோ, யார் நீங்க என்ற அவளின் கேள்விக்கு, I am Gautham, scooty சாவி கிடைச்சதா? வண்டி ஹாஸ்பிட்டல் பார்க்கிங்ல நிக்குது என்றான். ரொம்ப thanks, உங்களுக்கு ரொம்ப சிரமம் என்று நாசூக்காக தன் வருத்தத்தை தெரிவித்தவளுக்கு, எனக்கு உங்க thanks எல்லாம் வேண்டாம், உண்மையிலேயே நீங்க thanks பண்ணணும்னு நினைச்சா என்னுடன் ஒரு cup coffee in coffee day என்றான். என்றைக்கு? Tomorrow evening. நாளைக்கு எனக்கு டியூட்டி முடிய 6 மணி ஆயிடும். ஓகேனா 6:30க்கு உஸ்மான் ரோட்ல எனக்கு ஒரு வேலை இருக்கு, அங்குள்ள காஃபி டேவில் நாம மீட் பண்ணலாம் என்றாள். ஓகே, பார்க்கலாம். மறுநாள் இருவரும் அங்கு சந்தித்தனர். துரதிருஷ்டவசமாக அந்த சந்திப்பு சுபத்ரியின் கண்களில் பட்டது. ஆபீஸ் முடிந்து லதாவும் அவளும் வெளியே வந்தபோது தலைவலி அதிகமாக இருக்கிறது என்று இருவரும் அங்குள்ள காஃபி டேக்கு வந்தனர். 2 காஃபி ஆர்டர் செய்துவிட்டு சுபாவை பார்த்த லதா, நான் ஒன்னு கேட்டா கோபிக்க மாட்டியே என்று பீடிகை வைத்தாள். என்ன என்பது போல் பார்த்த சுபாவிடம், உனக்கும் எம்டிக்கும் இடையில என்ன என்று கேட்டாள். அந்தாளுக்கும் எனக்கும் இடையில என்னக்கா பெருசா, சும்மா என் வேலையே குறை சொல்லிட்டு இருந்தா எனக்கு என் வேலையை குறை சொன்னா பிடிக்காது என்றாள். ஆனால் லதாவின் பார்வை இவள் சொன்னதை நம்பவில்லை என்றது. அப்போதுதான் அவர்களை பார்த்தாள். கௌதமும் ஊர்மிளாவும் உள்ளே நுழைந்து இன்னொரு ஹாலுக்குள் சென்றனர். அடப்பாவி, அன்னைக்கு ஒருத்தி இன்னைக்கு ஒருத்தியா? அதான் அன்னைக்கு பணக்காரன்னா எல்லாரும் பல்ல இழிச்சிட்டு பொண்ணு கொடுப்பாங்கன்னு சொன்னியா? உள்ளுக்குள் அவனை தாளித்தாள். தான் கேட்டது காதில் விழாமல் எங்கேயோ பார்வை பதித்து இருந்த அவளை ஒரு கையால் தட்டிய லதா, காஃபி ஆறிடாம குடி என்றாள். அவசரமாய் குடித்துவிட்டு அவர்கள் வெளிவரும் முன் சென்றுவிட வேண்டும் என்று நினைத்து லதாவிடம், சரி நான் கிளம்புறேன், இன்று கொஞ்சம் வெளியில செல்லலாம்னு அம்மா சொன்னது இப்பதான் ஞாபகம் வந்தது என்று கூறவும் இருவரும் கிளம்பினர். ஊர்மிளாவும் கௌதமும் வசதியாக ஒரு இடத்தை தேர்ந்து எடுத்து அமர்ந்தனர். கொஞ்சம் நேரம் தன்னை பற்றி தன் தொழிலை பற்றி பேசிக்கொண்டு இருந்தவன் அவளை பற்றி விசாரித்தான். சாதாரண நடுத்தர குடும்பம். நான் தான் ஃபர்ஸ்ட். அப்பா ஒரு கம்பெனில மேனேஜரா வேலை பார்க்கிறார். எனக்கு கீழே ஒரு தம்பி ஒரு தங்கை. அவர்கள் இருவரும் காலேஜ் படிக்கிறார்கள். நான் மெரிட்ல வந்ததால மெடிக்கல் சீட் கிடைத்தது. பிஜி படிக்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். அவ்வளவுதான் என்றாள். எனக்கு ஒரு சந்தேகம். ஏர்போர்ட்ல நீங்க என்ன பார்த்ததும் உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னு தானே நினைச்சீங்க என்று கேட்கவும் வேணுவின் கோரிக்கை மறந்து போய் ஆமா என்று வாய்விட்டு விட்டாள். பின்னர் சுதாரித்து கொண்டு, உங்களை மாதிரி நான் வேற ஒருத்தரை பார்த்திருக்கிறேன், ஆனா அவரை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியாது என்று சமாளித்தாள். அவனும் உடனே பேச்சை மாற்றி விட்டான். கிளம்பும் போது அவளுடைய நம்பரை கேட்டு வாங்கிவிட்டு தன்னுடைய நம்பரை கொடுத்தான். கடந்த ஒரு மணி நேரமாக அரசு கௌஷிக்கிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். டேய், நீ என்ன வேணா செய், அதுக்கு என்ன பலிகாடாக்காத என்று சொன்ன அரசுவிடம், அதெல்லாம் முடியாது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நீ சொன்னாதான் அம்மா நம்புவாங்க, நீ தான் சொல்ற என்று அவனையும் இழுத்துக்கொண்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தான். அன்று ஆபீஸில் கொட்டேஷன் கொடுத்துவிட்டு காணாமல் போனவனை தேடி வீட்டுக்கு இழுத்து வருவதற்குள் அரசுவுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. என்ன நடந்தது என்று கேட்டதற்கு இன்று வரை பதில் இல்லை. அடுத்த நாள் முதல் ஆபீஸில் எந்த வேலை என்றாலும் யாரையும் நேராக கான்டாக்ட் பண்ணாமல் அரசு மூலமாகவே நிறைவேற்றி கொண்டான். இன்று காலையில் ஆபீஸில் வைத்து திடீரென்று, டேய், நான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன் என்றான். அப்போது அவன் உண்மையிலேயே தனது முன்னால் இருந்த கம்ப்யூட்டரில் சுபத்ராவை தான் பார்த்து கொண்டிருந்தான். அரசு அறியாது. டேய், நிஜமாவா? அம்மா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்றவனுக்கு, ஏன் நீ சந்தோஷப்பட மாட்டியா என்று எசகு பிசகாக அவன் கேள்வி கேட்கவும், ஆஹா, இன்னைக்கு ஒரு மாதிரியா பேசுறானே, எதுவும் வில்லங்கம் இருக்குமோ என்று யோசிக்கவும், உண்மைதான் என்கிற மாதிரி, எங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த நீ தான் சொல்லணும் என்றான். சரி, நானே சொல்லிடுறேன், இன்றைக்கு நைட் அம்மாவை பாப்பேன்ல, அப்ப சொல்லிடுறேன் என்று சொல்லவும், இரு அவசரப்படாத, இன்னொன்னும் சேர்த்து சொல்லணும் என்றான். வேற என்ன சொல்லணும் என்று கேட்டவனுக்கு, பொண்ணு அம்மாவுக்கு பிடிச்ச பொண்ணுதான் என்கிறத தெளிவா சொல்லணும் என்றான் கௌஷிக். இதை எதுக்கு சொல்லணும், அம்மாவுக்கு பிடிச்ச பொண்ணுதானே பாப்பாங்க என்று சாதாரணமாக சொல்லியவனிடம், அப்படியா, அப்ப அன்னைக்கு பெருமாள் கோவில ஒரு பொண்ணை காட்டி இந்த பொண்ணு மாதிரி மருமக வேணும்னு சொன்னாங்களே, அந்த பொண்ணுதான்னு தெளிவா சொல்லணும். அது மட்டுமல்லாது அம்மா அப்பா கிட்ட சொல்லி நாளைக்கே ரெண்டு பேருக்கும் போய் பொண்ணு கேட்கணும், ஓகேவா?
டேய், எந்த பெருமாள் என்று ஆரம்பித்தவன் திறந்த வாய் மூடாமல் அவனை பார்த்தான். டேய், வாய மூடு, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றவனிடம், டேய் இது சரி வராதுடா, ஏற்கனவே உனக்கும் அவளுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது, எதுக்கு வம்பு என்று சொல்லி பார்த்தான். எதையும் நான் கேட்கறதால அவதான் என் மனைவி, இதை நான் முடிவு பண்ணியாச்சு, நான் சொன்னதை மட்டும் செய் என்றவனிடம்தான் இவ்வளவு நேரமாய் போராடி கொண்டிருக்கிறான். அதற்குள் வீடு வந்துவிடவே, சரி நீ போ, நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழித்து வரேன்டா என்று நழுவ பார்த்தவனை கைப்பிடியாய் இழுத்து கொண்டு உள்ளே நடந்தான் கௌஷிக். உள்ளே சென்றதும் நேராக அம்மாவை எங்கே என்று தேடியவன் பாமா கிச்சனில் மற்றவர்களுக்கு நைட் டிஃபன் என்ன வேண்டும் என்று பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அம்மா என்று குரல் கொடுத்து கொண்டே அங்கு உள்ளே டைனிங் டேபிள் முன்னால் உள்ள சேரில் அமர்ந்து கொண்டு, எனக்கும் இவனுக்கும் டிஃபன் கொண்டு வர சொல்லுங்க என்றான். அவன் சொன்னபடியே செல்வியிடம் சொல்லிவிட்டு மகனுக்கு அருகில் வந்து அமர்ந்த பாமா, என்ன இன்னைக்கு ரெண்டு பேரும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு என்றவளுக்கு, அம்மா இவன் ஏதோ சந்தோஷமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணுமா என்று அரசுவை மாட்டிவிட்டான். அவனை பார்த்து முறைத்த அரசுவிடம் கூலாக, இவ்வளவு நேரம் என்கிட்ட சொன்னதா அம்மா கிட்ட சொல்லுடா என்று அவன் பிபியை எகிர வைத்தான். அதற்குள் பாமா, என்னடா சந்தோஷமான விஷயம், உனக்கு உங்க வீட்டுல பொண்ணு எதுவும் பார்த்திருக்காங்களா என்ன எனவும் அதையே பிடித்து கொண்டு, ஆமாம் அம்மா, ஆனா பொண்ணு எனக்கில்ல, கௌஷிக்கு தான் என்றான். ஏண்டா அவனுக்கு எதுக்கு உங்க அம்மா பொண்ணு பார்க்கணும், நான் பார்க்க மாட்டேனா என்று அப்பாவியாய் வினவிய பாமாவிடம் இதற்கு மேல் விளையாடக்கூடாது என்று முடிவு செய்து, அம்மா பொண்ணு எங்க அம்மா பார்க்கல, இந்த துரதான் பார்த்து முடிவு பண்ணியிருக்கார். அன்னைக்கு பெருமாள் கோவில ஒரு பொண்ணு பாத்தீங்கல்ல பாவாடை தாவணியில, அந்த பொண்ணுதான் என்று முடித்தான். அந்த பொண்ணையாடா உனக்கு பிடிச்சிருக்கு என்று மகனை நம்பாத பார்வை பார்த்தவளை, ஆமாம் அம்மா அவளைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்று பாவம் போல முகத்தை வைத்துக்கொண்டு அம்மாவிடம் சொன்னவனை பார்த்து அரசுவுக்கு கொலை வெறி வந்தது. அடப்பாவி, என்னம்மா டைப் டைப்பா முகபாவனை மாத்திரம், நடிக்க போயிருந்தா ஆஸ்கர் அள்ளிட்டு வந்துருவான் போல இருக்கு என்று அந்த நேரத்திலும் நண்பனை பெருமையாய் எண்ணிய அரசு, என்னடா இவன் சொல்றது உண்மையா என்று அவனிடம் கேட்ட பாமாவுக்கு ஆமாம் என்று ஜால்ரா தட்டி நண்பனின் வயிற்றில் பாலை வார்த்தான். சரி அப்பா கிட்ட சொல்றேன், அவர் என்ன சொல்றார் என்று பார்க்கலாம் என்று முடித்தவரை பார்த்து, அம்மா சொல்றேன் மட்டும் கிடையாது, நாளைக்கு காலையில அவங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்க போறோம், நாம 4 பேரும், அதையும் சொல்லி வைங்க என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டீங்களா என்ற பாமாவுக்கு, இவன் எதுக்கு இருக்கான், அதெல்லாம் இவன் பார்த்துப்பான் என்று நண்பனை மாட்டிவிட்டு நிம்மதியாய் மேலே சென்று விட்டான். நழுவ போன அரசுவை பிடித்த பாமா அவனை துளைத்து எடுத்து விட்டாள். வாய்க்கு வந்ததை சொல்லி அவளை சமாதானப்படுத்திவிட்டு மாடிக்கு வந்த அரசு அங்கு நிம்மதியாய் உட்கார்ந்து டிவியை பார்த்து கொண்டிருந்த கௌஷிக்கை கட்டிலில் கிடந்த தலையணையை எடுத்து மொத்தி எடுத்து விட்டான். அடிகளை எல்லாம் வாங்கி கொண்டவன், டேய் இப்ப வீட்டுக்கு போய் சாப்பிட்டு நிம்மதியா தூங்கு, நாளைக்கு காலையில நான் சொல்றபடி அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லு என்று அவனிடம் நாளை எப்படி பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவங்க வீட்டு போன் நம்பரையும் கொடுத்து அவனை அனுப்பி வைத்தான்.